வணக்கம் என் அன்புக்குரியவர்களே. இன்றைக்கான ஒரு சிந்தனைக்கான ஒரு பதிவு தான். எனக்கானதும் நமக்கானதும் நம்ம எல்லோருக்கானதும் தான். வாழ்தல் இனிது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் என் மனசில் பட்டதெல்லாம் கொட்ட போகிறேன். அது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பொறுக்கிக்குங்க, இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிருங்க. வாழ போகிற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப இனிதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒவ்வொரு நகர்வுலையும் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை இனிப்பான ஒரு திசையை நோக்கி போகுதா, கசப்பான ஒரு திசையை நோக்கி போகுதா, நாம் நினைக்கிற விஷயங்கள் அனைத்துமே நம்மளால் எதிர்கொள்ள முடியுதா, நம்ம எல்லா விஷயத்தையுமே வந்து நம்மளால் ஏற்றுக்க முடியுதா, எல்லா விஷயத்தையும் நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்மளால் வாழ முடியுதா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் எல்லாருக்குள்ளேயும் இருக்குது, எனக்குள்ளேயும் இருக்குது. ஒரு பற்றுதலோடு வாழ்கிறது, ஒரு நேர்மையாக வாழ்கிறது, எப்படி என்னன்னு வாழ்கிறது, இப்படித்தான் வாழ்கிறது அப்படின்லாம் நிறைய பேர் ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒரு கணக்கில் வாழ்ந்துட்டுருப்பாங்க. எப்படி வாழ்கிறதுன்னு இது வரைக்கும் நமக்குள்ள நிறைய புத்தகங்களோ நிறைய விஷயங்களோ எல்லாமே சொல்லி தான் இருக்க ஒழிய, ஆனால் படித்து அது வாய் வழியாக கொண்டு போய் மூளை கொண்டு போய் சேர்த்து அதை பார்த்து அதை ரசித்து வாழ்கிறதுக்கான வாழ்க்கை முறையெல்லாம் இன்றைக்கி யார்ட்டுமே கிடையாது. அறிவுள்ள மனிதன் தான் சொல்லிகிட்டு இருக்கோம். நான் அதே மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறோமாங்கிறதுலாம் கொஞ்சம் ஒரு ஐயப்பாடு தான். அப்போ அறிவுக்கும் நாம் படிக்கிறதுக்கும் நம்மளோட சிந்தனைக்கும் நம் வாழும் முறைகளுக்குமே வந்து எல்லா விதத்துக்குமே ஒரு பெரிய ஒரு இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளி அந்த நெருக்கமானால்தான் வாழ்க்கையே ஒரு செம்மையாகும். அப்போ எல்லா காலகட்டத்துலேயும் நம்மளால் வந்து நேர்மையாகவும் சிறப்பாகவும் எல்லாரு கூடயும் ஒத்து போகிற மாதிரி வாழ்க்கை ஒருபோதும் அமையாது. நேர்மையான வாழ்க்கைங்கிறான், சுத்தமான வாழ்க்கைங்கிறான், பொய் இல்லாமல் வாழணுங்கிறான், சண்டை இல்லாமல் வாழணுங்கிறான், வன்மம் இல்லாமல் வாழணுங்கிறான். இதெல்லாம் பேச்சுக்கும் எழுத்துக்கும் சொல்லுக்கும் தான் இது நம்மளுடைய வாழ்க்கை இருந்துகிட்டே இருக்க ஒழிய எல்லா இடங்களையுமே இந்த நேர்மையான வாழ்க்கை கிடையவே கிடையாது. அப்படி எப்படி நாம் வாழ்வது சிறப்பாக வாழ்தல் இனிது அப்படின்னு சொல்கிறாங்களே, உன் மனசுக்கு என்ன தோணுதோ அதில் எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் யாருக்கும் உபத்திரம் இல்லாமல் உங்களால் வாழ முடியுதோ அந்த ஒரு விஷயந்தான் வந்து நிறைய இலக்கியங்கள்லாம் சொல்கிறாங்க. தீதும் நன்றும் பிறதர வாரம் இல்லையா, அந்த மாதிரி சொல்ல கையாண்டுக்கிட்டு நம்ம பாட்டு போயிட்டே இருக்கோம். எல்லாருக்கும் நல்லவனாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எப்போதும் நல்லவனாக வாழவும் முடியாது, எப்போதும் நேர்மையாக வாழவும் முடியாது. சில நேரங்களில் புத்தி கொஞ்சம் தடுமாறும், தடம் மாறும். இதையெல்லாம் பொறுத்து பார்த்து ரசித்து சிலது சேர்த்துக்கிட்டு சிலது விலக்கிக்கிட்டு சிலது அனுசரணையாக இருந்துக்கிட்டு வாழும்போது மட்டும்தான் ஒரு மனிதன் அந்த வாழ்க்கையை அப்படியே தன்னை போல் கொண்டு போக முடியும். ஸ்ட்ரிக்டாக, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டாக, நல்ல ஒரு நேர்கொண்ட பார்வையாக, இதெல்லாம் வந்து இன்றைய காலகட்டத்தில் கொஞ்சம் சற்று சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாகவே எல்லாருடைய வாழ்க்கையிலும் இருக்கிறது.
அது என்னுடைய வாழ்க்கையும் இருக்குது, அது மற்றவருடைய எல்லாருடைய வாழ்க்கையும் அது பொருந்து போகும். அதனால் எப்போவுமே மூர்க்கத்தனமாகவோ, எப்போதுமே நேர்மையானவனாகவோ, எப்போதுமே வந்து உண்மையானவனாகவோ, எப்போதுமே வந்து அப்பழுக்கற்றாத ஒரு உள்ளம் கொண்டவனாகவோ இந்த மனிதன் வாழ முடியாது. ஏனென்றால் நமக்கு மூளை என்பது மண்டைக்குள் இருக்கிறது. செல்போன் போல எடுக்கிற அளவுக்கு நம்ம இருந்துச்சுன்னா நம்மளுடைய மூளையுடைய தன்மை எப்படி இருக்கும், நம்ம யார் அப்படின்ற விஷயங்களெல்லாம் தெள்ள தெளிவாக பார்க்க முடியும். நாம் யார் எப்படின்னு நமக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் உன் மனதிற்கு என்ன சரி என்று படுகிறதோ அது சிறப்பாக செய்யுங்களே. வாழ்க்கை இனிதாக மாற்றுங்களே. முடிந்தால் உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.